சாமி நம்மளை முதல்ல நம்மளை பார்வை வச்சுட்டாருன்னா முதல்ல துன்பங்கள் தான் வரும். இப்போ சிவனடியார்களுக்கு ஏன் துன்பம் வருதுன்னா, வினை மொத்தம் க்ளோஸ் பண்ணணும். சாமியை நோக்கி நம்ம போறோம்னா முதல்ல உனக்குன்னா வாரி வாரி கொடுப்பாரா? மொத்தம் முதல் வினைய பேக்கு குடோனை காலி பண்ணணும், மொத்த மூட்டையை எரிக்கணும். ப்ராசஸ் அங்கேருந்து தான் ஸ்டார்ட்டே. மிச்சம் மீதி இல்லாத எரிப்பான். அதுக்கு நம்ம ஏன்னா விளைஞ்சிடுச்சு இந்த ஆத்மா, விளைஞ்சிட்டான் அவன். சிவன் திருவடி தான் வேணும்ன்ட்டு நெருங்கி வரான். அப்படி இருக்கும்போது உன்னை நான் சீக்கிரம் என்கிட்ட சேர்த்துக்கிறதுக்காக நான் உன் வினையெல்லாம் கழிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சாமியை வழிபடுபவர்களுக்கு துன்பம் நேருது. சாமியை கும்பிடாதவன் நல்லா இருக்கிறான். என்ன காரணம்னா இவர் வினையை போக்கணும். சாமியுடைய வேலை அதுதான். முதல்ல நம்ம தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த பல பிறவிகளுடைய அந்த பாவ குப்பைகளை அவர் எரிச்சு நம்மளை பரிசுத்தமாக்கணும். அதுதான் இப்போ சிவ முருகர் வந்து சந்திச்சதுலேருந்து இவன் ஒரு நாள் கூட தூங்கலை. இவன் இப்போ சோறேன் எவ்வளோ துன்பங்கள் அனுபவிக்கிறேன். ஏன்னா செய்த வினைகளை இவன் கண்ணெதிரிலே அறுக்கிறார். ஆனால் முழுமையான வினையை அவனே அனுபவிக்கிறானா கிடையாது. அதுல உள்ளிருந்து அவர் வாங்கிப்பார். நம்மளுக்கு முக்காவாசி துன்பம் உள்ளிருந்து அவன் பெற்று மீதி தர சக்கை தான் அது நம்ம அனுபவிக்கிறது. முழுக்க அவன் எடுத்துக்கிறான். கட்டபாறையே வந்து உழுதுன்னா என்ன கதியா வருது? குண்டூசியா மாத்திடுவான். குண்டூசி வழியே அப்பா என்னால